வணக்கம், Sri Amman Real Estate. இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இடம் வந்து தென்காசி மாவட்டம் சிவகிரி பக்கத்தில் ஒரு அஞ்சு ஏக்கர் நல்ல தார் ரோடு பேஸில் ஒரு அஞ்சு ஏக்கர் இடம் விற்பனைக்கு வந்திருக்கு. நல்ல ஒரு செழிப்பான இடம். சுற்றி எல்லாம் விவசாயம் பண்ணிகிட்டு இருக்காங்க. என்ன விவசாயம்னாலும் பண்ணிக்கலாம். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரீ சர்வீஸு, ஒரு கிணறு இருக்குது. கிணறு நல்லா ரவுண்டு கிணறு, தண்ணி வற்றாது, நல்லா ஆழமான கிணறு. தண்ணி பிரச்சனை இந்த ஏரியாவில் இருக்காது. எடுத்து என்ன விவசாயம்னாலும் பண்ணிக்கலாம். பெருசாக தான் இருக்குது, வயலாக இருக்குது. தரிசனம் கொஞ்சமாக இருக்குது. என்ன விவசாயம்னாலும் பண்ணிக்கலாம். மேட்டில் ஒரு தென்னை என்ன கொண்டு தோப்பாக்கிக்கலாம். பள்ளத்தில் நெல் போட்டுக்கிட்டு பயிராக்கிக்கலாம். நீங்கள் என்ன விவசாயம்னாலும் பண்ணிக்கலாம். ஒரு அருமையான இடம், செழிப்பாக இருக்கும். விருப்பம் உள்ளவங்க ஸ்க்ரீனில் உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ரேட் வந்து ஏக்கருக்கு பன்னெண்டு லட்சம் சொல்கிறாங்க, பேசலாம்.